தந்தையிடம் 4 ஏக்கர் நிலம் உள்ளது. அவர் தனது மகனுக்கு 2/3 பங்கு நிலத்தை கொடுத்து விட்டார். தற்போது அவரிடம் எத்தனை ஏக்கர் நிலம் மீதம் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ மகனுக்கு அவர் வழங்கின நிலத்தோட அளவு என்னன்னு நாம பார்க்கணும். மொத்த நிலம் எவ்வளோ? மொத்தம் வந்து 4 ஏக்கர். 4 ஏக்கர்ல எத்தனை பங்கு வந்து அவருடைய மகனுக்கு தந்தாருன்னா 2/3 பங்கு. அது வந்து எவ்வளோ நிலம் கண்டுபிடிக்கணும்னா அந்த 4 ஏக்கர் இன்டூ 2/3 பங்கு மல்டிப்ளை பண்ணா அந்த நிலத்தோட அளவு வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 8/3 ஏக்கர். இந்த 8/3 ஏக்கர் நிலத்தை தான் அவர் வந்து அவங்களுடைய மகனுக்கு வந்து தந்திருக்காரு. மீதம் அவர்கிட்ட எத்தனை ஏக்கர் நிலம் மீதம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ மொத்தம் எத்தனை ஏக்கர்? 4 ஏக்கர். அந்த 4 ஏக்கர்ல எத்தனை ஏக்கர் வந்து அவருடைய மகனுக்கு வந்து அவர் கொடுத்துட்டாருன்னா 8/3 ஏக்கர் வந்து அவர் கொடுத்துட்டாரா? அப்போ 4 மைனஸ் 8/3 பண்ணா அவர்கிட்ட மீதி இருக்கிற நிலத்தோட அளவு கிடைச்சிடும். இப்போ இது ரெண்டையும் மைனஸ் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? எல்சிஎம் எடுத்தா 12 மைனஸ் 8/3. 12 மைனஸ் 8/3னா 4/3. அப்போ 4/3 ஏக்கர். 4/3 ஏக்கர் தான் மீதம் அவரிடம் உள்ள நிலம். Option D 4/3 acre.